அன்பார்ந்த கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மாண்புமிகு கழக தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் SR சிவலிங்கம் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் கெங்கவல்லி ஒன்றிய கழக பொறுப்பாளர் AK Akilan அவர்களின் தலைமையிலும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கு. சின்னதுரை, சேலம் முன்னாள் மேயர் ரேகா பிரியதர்ஷினி, முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் ப. காமராஜ் அவர்களின் முன்னிலையில் நாளை 24/12/2020 காலை 9 மணிக்கு ஜங்கமசமுத்திரம் ஊராட்சி செங்காடு பகுதியில் கிராம சபை கூட்டம் சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. அது சமயம் ஒன்றிய கழக, கிளை கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஆன்லைன் வழியாக உறுப்பினராவது எப்படி? உங்கள் மொபைலில் www.dmk.in/joindmk என்ற வலைதளத்திற்கு செல்லவும். வலைதளத்தில் மேலே உள்ள ஆப்ஷனை டேப் செய்வதன் மூலம் உங்களுக்கு விருப்பமான மொழியை தேர்ந்தெடுக்கவும். பின்னர் உங்கள் மொபைல் எண்ணை பதிவிடவும். OTPயை அனுப்புக என்ற ஆப்ஷனை டேப் செய்யவும். உங்கள் மொபைலுக்கு SMS மூலம் அனுப்பப்பட்டுள்ள OTP எண்ணை பதிவு செய்யவும். பின்னர் உறுப்பினர் பதிவை தொடங்கு என்ற ஆப்ஷனை டேப் செய்யவும். நீங்கள் திமுகவின் உறுப்பினரா என்ற கேள்விக்கு ஏதேனும் ஒரு பதிலை தேர்வு செய்யவும். பின்னர் வலைதளத்தில் காட்டப்பட்டுள்ள படிவத்தில் உங்களை பற்றிய விவரங்களை நிரப்பவும்.
கெங்கவல்லி ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.